வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான சைட்டு காட்ட போகிறேங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை வீடு கட்டுக்காகட்டுங்க, நல்ல சூப்பர் சைட்டுங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திரா பேங்க் இருக்குது, கொடாக் மகேந்திரா பேங்க் இருக்குங்க. அந்த பேங்க் ஒட்டி இந்த கட் ரோடு உள்ளே போகுதுங்க. இந்த கட் ரோட்டில் நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சைட் போட்டுக்கிறாங்க. அந்த சைட்டோட டேங்க் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டேங்க் பக்கத்துலேயே தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. பழைய லேஅவுட்டுங்க இது. பாருங்க, அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். நடந்து வர தூரம் தான் அது சைட்டு. மெயின் ரோட்டு வந்து நடந்து வர தூரங்க. இந்த கட் ரோட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா இது புதுசாக போட்ட லேஅவுட்டுங்க. இந்த பக்கத்தில் டேங்க் இருக்கிற லேஅவுட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய்க்கு சைட் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. எல்லாமே வீடு கட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒட்டி இருக்கிற லேஅவுட்டுங்க உங்களுக்கு. இந்த 30 அடி தடம் சைட் தடம் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சைட்டு வடக்கு பார்த்த மாதிரிங்க. 30க்கு 50 அளவுள்ள சைட்டுங்க. 3.5 சென்ட்டுங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாங்க. சூப்பரான சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. ஒரே ஸ்கொயராக தெளிவாக இருக்குங்க. ஒரு அடிங்கூட கிராஸ் இருக்காது. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் 8,50,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 4,50,000 ரூபா தாங்க. அதுவும் விலை நெகர்சபிள் தாங்க. பாரு, நான் காட்டிட்டு இருக்கிற கல்லே தான் உங்களுக்கு. செம்மண் பூமி உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக சைட் பிடிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல சைட் தான். இல்லை நீங்கள் வீடு கட்டணும்னாலும் நல்ல சைட் தாங்க. ஏன்னா பக்கத்துலேயே மரம் இருக்குங்க. கரண்ட் எடுத்துக்கலாம். எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா தான் உங்களுக்கு. பல்லடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் வருங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு சைட் ஆகட்டுங்க, இல்லை வேறு வீடாகட்டுங்க, ஏதோ ஒன்று தேவைப்பட்டாலும் சரிங்க, என்னோடய நம்பருக்கு கண்டிப்பாக நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. என்னோடய சேனலை நம்பிக்கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.